வணக்கம். இன்னைக்கு மனிதர்கள் ஒரு இன்னைக்கு மகாலய அமாவாசை. நம்ம அந்த தர்பப்புல்லை பற்றியோட பெருமைகளை நிறையா கொஞ்சம் சொல்லணும். தெரிஞ்ச அளவுக்கு என்னோட நாலேஜுக்கு வந்த அளவுக்கு படித்த அளவுக்கு சொல்கிறேன். அது வந்து குற்றம் குறைகள் இருந்ததுன்னா மன்னிச்சுக்கணும். நல்ல நிறைகள் இருந்தாலும் பாராட்டணும். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் எல்லாருக்கும் அனுப்பணும். தர்பை புல்லை பற்றி சொல்லும்போது முதல்ல கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் மனித இனம் தோன்றின போது மனிதர்கள் ஆண் பெண் இருபாலரும் ஆடையின்றி திரிந்த காலம் போக, அப்புறம் சற்று கொஞ்சம் நாளாக நாளாக மனித இனம் என்ன ஆயிடுச்சு, இலைகளை தழைகளை தன்னுடைய ஆடைகளாக மறைத்து கொண்டு வெட்கம் நாணம் பயிர்ப்பு அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புங்கிற இதெல்லாம் வந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிட்டு அப்புறம் ஆண் பெண் இருபாலரும் சேர்ந்தா அவ குழந்தைகள்லாம் பிறந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைஞ்சது. பரிணாம வளர்ச்சி மாரி கொஞ்சம் கொஞ்சமாக அடைஞ்சு எல்லாருமே அப்புறம் ஒரு குடும்பமாக இருக்கணும். அப்புறம் ஒரு வீடுல போய் ஒரு குடிசை கட்டிட்டு அதில் வாழணும் அப்படின்னு இருந்தா. அப்படி வாழும்போதே என்ன பண்ணினா அந்த பிராமணர்களில் நிறைய ரிஷிகள் தோன்றினா. ரிஷிகள் தோன்றினா அவ ஒவ்வொருத்தரும் ரிஷிகளுக்கு ஒரு குரூப் குரூப்பாக இருப்பாள். அவ அவளோட ரிஷியில் சேர்ந்தவா அந்த கோத்திரத்தை சேர்ந்தவா, அதான் கோத்திரம்ங்கிறது. இந்த ரிஷிகள் சேர்ந்து அவ மந்திர வேத மந்திரங்கள் எல்லாம் சொல்லி என்னென்ன வேணுமோ அந்த இதெல்லாமே எல்லாமே அவள் தான் செய்வாள். அப்படி செய்யும்போது அந்த காலத்துலேருந்தே இது வந்து பூணல் போட்டு வச்சு செய்வாள். ஆண் பெண் இருபாலரும் பூணல் அணிந்த காலம் உண்டு. பழைய காலத்தில் இருபாலருமே பூணல் அணிஞ்சிருந்தா காலப்போக்கில் அது பெண்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி அதை காலை குறைஞ்சி எல்லாருமே இப்போ இந்த ஜாதி பிராமணா மட்டும் ஐயர் மட்டும்தான் போட்டுக்கணும்னு சொல்லலை. ஐயர், செட்டியார், முதலியார், பத்தர் இவ இல்லாமல் நிறைய பேர் பூணல் போட்டுட்டு இருக்கா. பூணல் உடம்புல அதுமாரி ஸ்தபதிகள் எல்லாமும் பூணல் போட்டுப்பா. அதுமாரி குடுமி எல்லாமும் அவ எல்லாமும் நிறையா குடுமி மாரி தலையை வச்சுப்பா, சிகை வச்சுப்பா அப்படின்னு பார்ப்போம். அந்த குடுமியை வச்சுக்கிற சிகை வந்து மூளையை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கும். அப்படிங்கிறதுனால தான் அந்த காலத்தில் குடுமி வைக்கணும், பின்பக்கம் முகுடத்தை பாதுகாக்குங்கிறதுனால அப்படி செஞ்சுருக்கார். ஒன்று ஒன்று சாஸ்திரத்தை சொல்லியிருக்கார் ஐயர். தெரியாதப்பா வேணால் சொல்லலாம். நான்கு இதோ வர்ணங்களை பிரித்தா அதை வந்து இப்போ தவறுதலாக நினைக்கிறவா நினைக்கிறா, ஆனால் தவறுதல் கிடையாது. அவளால் முடிஞ்சது. இவ வந்து பிராமணர்கள் வேதங்களை படித்து அது உலகத்துக்கு பரப்பி சர்வேஜனா சுகினோ பவந்துன்னு மந்திரத்தை வேத ரூபமாக சொல்லி எல்லாரும் நல்லா இருக்கணும், உலகமே வாழணும், லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு சொல்லி அவ மந்திரங்கள் எல்லாம் செஞ்சுன்னு வந்தார். அப்படி இருக்கிறச்ச ஒவ்வொருத்தர் சத்திரியர்கள் தான் நல்லா புஜபல பராக்கிரம் உடையவர்கள். அவர் நாட்டை பாதுகாத்தா, வணிகர்கள் வியாபாரம் செஞ்சா, அப்படி தான் பண்ணினான வெளியே ஒருத்தரையும் இன்சல்ட் பண்ணுறதுக்காக சொல்லலை. எல்லாருக்கும் உண்டு, எல்லாரும் பூணல் போட்டுக்கணும், எல்லாரும் குடுமி வச்சுக்கணும்னு தான் சாஸ்திரங்கள் இருந்தது. தெரியாமல் இப்போ காலப்போக்கில் மாற்றி இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கார். அது எந்த அளவுங்கிறது என்னால் இது பண்ண முடியல.
இருந்தாலும் நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். அப்படி செய்யும்போது ஒவ்வொரு காலத்துலையும் அந்த ரிஷிகள்லாம் நம்ம தர்பை புல்ல மகத்துவத்தை நம் முன்னோர்கள் நமக்கு அளித்த பல நடைமுறைகளை நம் வாழ்வில் காணலாம். நாம் அவற்றில் காரணத்தை உணராமல் அவற்றோடு நவீன கண்டுபிடிப்புகளுடன் ஒப்பிட்டு அதன் எளிமையான பயன்பாட்டை புறக்கணிக்கிறோம். அப்படி முன்னோர்கள் வகுத்த வாழ்வியல் நெறியில் ஒரு சூட்சமான செயல்பாடு தான் தர்பைப்புல். தர்பைப்புல் மனிதனுக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பை தரும் சாதனமாகவும் வேதங்களின் மூலம் அறியப்படுகிறது. உலகம் தோன்றிய போதே தோன்றிய தொன்மையான புல் தர்பை புல் என புல்லை நம் முன்னோர்கள் போற்றுவர். தர்பை புல்லின் உச்சியில் சிவபெருமானும் மத்தியில் பிரம்மனும் அடியில் விஷ்ணுவும் இருப்பதாக ஐதீகம். தர்பை புல் காய்ந்தாலும் அதன் தன்மை மாறாது, உயிர்ப்புடன் இருக்கும் என்பதே தர்பை புல்லின் சிறப்பாகும். தர்பை புல் தண்ணீர் இல்லாவிட்டாலும் வாடாது, நீருக்குள் பல நாட்கள் கிடந்தாலும் அழுகாது. இந்து சமய சடங்குகளில் பிறப்பிலிருந்து இறப்பு வரை முக்கியமாக இடம்பெறுவது தர்பை புல் உண்டு. முக்கியமாக இருப்பது தர்பை புல் தான். தர்பை புல்லின் 7 வகைகள் உண்டு. 7 வகைகள்னா கூசை, காசம், தூர்வை, விரிகி, மஞ்சம்புல், விஸ்வாமித்ரம் என பல வகைகள் உண்டு. தோற்றத்தை பொறுத்து இவை ஆண், பெண், அரி என 3 வகைப்படும். நுனிப்புல் பருத்து இருந்து காணப்பட்டால் பெண் புல் எனவும் பெண் தர்பை எனவும், அடிப்பகுதி பருத்து இருந்தால் அது அடி தர்பை எனவும், அடி முதல் நுனி வரை ஒரே சமமாக இருந்தால் அது ஆண் தர்பை எனவும் கூறப்படுகிறது. தர்பை புல்லின் மகிமைகளை யஜுர் அதர்வண வேதங்களில் சம்ருதி சிந்தாமணி, சம்ருதி பாஸ்கரம், விஷ்ணு புராணம் போன்றவற்றிலும் நிகண்டு ரத்னாகரம், ராஜ நிகண்டு போன்ற ஆயுர்வேத நூல்களிலும் காணலாம். தர்பை புல்லினாலும் செய்யப்படும் மோதிரம் போன்ற அமைப்புக்கு பவித்ரம் என்பார்கள். இதா பாருங்க, இதுதான் பவித்ரம். பவித்ரம்னா இப்படி பண்ணிடுவான். தர்ப புல்லு அதுக்கு கணக்கு இருக்குது, இதை போட்டு இதை மாரி பண்ணிடுவான். இதுதான் மோதிரம், பவித்ரம்பா. இந்த பவித்ரம் என்று கூறுவர். பவித்ரம் என்றால் பரம சுத்தமானது என்று அர்த்தம். பவித்திரத்தை எல்லா விதமான கிரியைகளுக்கும் விரலில், மோதிர விரலில் அணிந்து, இதை மோதிர விரலில் அணிந்து செய்வது வழக்கம் புராண காலத்தில் இருந்தே உள்ளது. நமது வலது கை மோதிர விரல் மூளையுடன் தொடர்புடையது. இந்த விரலில் பவித்திரம் அணிந்தால் ஹோமம், ஜபம், வேள்விகள் சடங்குகளில் ஈடுபட அது அண்டவெளியில் உள்ள ஆற்றலையும் மூளைக்கு கொண்டு சேர்க்கும். பவித்திரம் அணியாமல் மேற்கொள்ளும் எந்த ஆன்மீக சடங்குகளும் மின்சாரம் இல்லாத கணினி போன்றது. அவற்றாலும் எந்த பலனும் இல்லை. தாமரை இலையில் தண்ணீர் எப்படி ஒட்டாமல் இருக்கிறதோ அதே போல் தர்பை அணிந்து இருப்பவரிடம் பாவம் ஒட்டாது என்கிறது தர்ம சாஸ்திரம். உபாசனையின் போது ஜபம் மற்றும் வேள்விகளில் இடையூறுகள் செய்யும் கண்ணுக்கு புலப்படாத அரக்கர்கள், பூதங்கள், பிசாசுகள், பிரம்மராட்சதர்கள் முதலியவர்கள் நம் கையில் உள்ள தர்ப்பத்தை பார்த்துவிட்டு விலகி ஓடுவர். மின்சாரம் பாயாத பொருட்களில் தர்பை ஒன்றுதான் ஒன்று. மின்சாரம் பாயாத பொருட்களில் தர்பையும் ஒன்று. ஆனால் மின்சாரத்தை விட பல மடங்கு செயல்திறன் கொண்டது. அக்னி பரிசுத்தமானது என்றாலும் அதன் தூய்மையை வலுப்படுத்த அக்னி வந்து தூய்மையானது என்றாலும் தூய்மையை வெளிப்படுத்த தர்ப புல்லே உதவும். ஆகவே தான் இதற்கு அக்னி தர்ப்பம், அக்னி கர்ப்பம் என்று பெயர் உண்டு. தர்பை புல்லுக்கு மந்திர சக்தி உண்டு. உள்வாங்கிக் கொண்டு தன்மையை மிகவும் மிக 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 அதிகரிக்கும், அதிகமாகும். ஆகவே அது தீய எண்ணங்களையும் கர்ம வினைகளையும் நம்மிடமிருந்து ஓடச் செய்ய, ஒட்டாமல் இருக்க செய்யும். தர்பை புல்லின் ஆசன, தர்பை புல்லினால் ஆன ஆசனம், நம்ம தர்பை புல்லியால் பண்ணி பாய் பட்டு தடுக்கு போட்டுட்டோம்னா மிகவும் விசேஷம். தர்பாசனத்தில் அமர்ந்து செய்யும் பூஜைகள் மற்றும் ஜபங்களுக்கு பல மடங்கு சக்திகள் உண்டு. கலச ஸ்தாபனத்தின் போது கலசம் குடம் வச்சு பண்ணுவாங்க. கலச ஸ்தாபனத்தின் போது மாவிலை கொத்து, தேங்காயுடன் தர்பை, கூச்சம், இந்த மாதிரி தர்பை புல்லு, நுனி புல்லுன்னு பேர் இதுக்கு, பெருசாக இருக்கிறதுக்கு தர்ப்பம் எல்லாம் இருக்குது. தர்பை வழியாகத்தான் பிராணசக்தி கும்பத்துக்குள் வரும். சிறந்த புனிதமான தெய்வீக சக்தியை கொண்ட தேவர்களும் பித்ருக்களும் நம் கண்களுக்கு தெரியாமல் ஒளி ரூபத்தில் வந்து அந்த தர்பையில் அமர்கின்றனர். தர்பையின் உஷ்ணமும் வீரியமும் அதிவேகம் கொண்டது. மேலும் பஞ்சலோகத்தில் தாமிரத்தில் உள்ள மின்சார சக்தியை தர்பை புல்லிலும், மின்சார சக்தி தர்பை புல்லிலும் உண்டு. எனவேதான் கோயில்களில் கும்பாபிஷேகங்களிலும் தங்கம் வெள்ளி கம்பிகள் இடத்தில் அருளை கடத்த தர்பை பயன்படுத்தப்படுகிறது. அதை நாடி சந்தானம் அல்லது உயிர் கொடுத்தல் என்று சொல்வார்கள். கோவிலில் கும்பாபிஷேகங்களில் கோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றிய பின் அந்த நீரை கூடியுள்ள மக்கள் மீது தெளிப்பார்கள். தெளிப்பதின் விளக்கமும் இதுதான். உபாசனையின் போது கையில் ஒரு பிடி தர்பையும் ஆசனமாக 4 பிடி தர்பையும் வைத்து மந்திரம் சொல்ல எல்லா தேவதைகளும் தொடர்பு கொண்டு பல்வேறு செய்திகளை அறியலாம். நன்கு உரியேற்றிய தர்பை எரித்து சாம்பலாக்கி அதில் சிறிது நெய்விட்டு மைபோல் குழைத்து புருவங்களில் தடவிக்கொண்டால் எல்லா விதமான தோஷங்களும் நீங்கி ஜன வசீகரணம் ஏற்படும். பொதுவாக ஹோமங்களின் முடிவில் இதை ஹோம பூஜா ரட்சை என இதை செய்வார்கள். தர்பை புல்லின் புண்ணியம் புண்ணிய பூமியை தவிர வேறு எங்கும் முளைக்காது. ஒரு புல்லை கொண்டு செய்யும் பவித்திரம் இறப்பு சம்பந்தமாக சடங்குகளிலும், இரண்டு புல்லை கொண்டு செய்யும் பவித்திரம் தினசரி நடைமுறைகளுக்கும், மூன்று புற்களை கொண்டு செய்யப்படும் பவித்திரம் அமாவாசை என்றும் செய்யப்படும் நீர்த்தார் சடங்கு போன்றவற்றிற்கும், நான்கு புற்களால் செய்யப்பட்ட பவித்திரம் கோவில் நடைமுறைகளுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. தேவ காரியங்களுக்கும் கிழக்கு நுனியாகவும், பித்ரு காரியங்களுக்கு தெற்கு நுனியாகவும் தர்பை புல்லை உபயோகப்படுத்துவர். சிரார்த்தம் மற்றும் தர்ப்பண காலங்களில் ஸ்தல சக்தி, ஆசனம், கூர்ச்சம் போன்றவைகளால் தர்ப புள்ளி போன்றவைகள் தர்பை புல்லினால் தான் செய்யப்படுகிறது. தேவ தர்ப்பணத்திற்கு நுனியாலும், மனித தர்ப்பணத்துக்கு மத்தியாலும், பித்ரு தர்ப்பணத்திற்கு மடித்து நுனியாகவும் தர்ப்பணாதிகள் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. கிரகண காலங்களில் அமாவாசையிலும் தர்பைக்கு வீரியம் அதிகம் உண்டு. எனவேதான் கிரகண காலங்களில் உணவு பண்டங்களின் மீது கிருமி நாசினிகள் உணவு கெடாமல் தூய்மையாக பாதுகாக்க தர்ப புல்லை பரப்புகின்றனர். தர்பை புல்லின் ஊறிய நீரும் தூய்மையானது, உடலுக்கு நலத்தை தரும். தர்பை புல் இட்ட நீரை வீடுகளில் தெளித்து வர அங்கே எந்த தொற்று நோயும் வியாதியும் அணுகாது. வீடுகளில் உயரமான இடங்களில் வாசலிலும் கொத்தாகவும் தர்பை புல்லை கட்டி வைக்க வேண்டும். எந்த தொற்று நோயும் பாதிப்பும் அணுகாமல் இருக்கும். வியாதி உள்ளவர்கள் தங்கும் இடங்களில் தர்பை புல்லை வைத்து வியாதிகள் பரவாது நலம் தருவர். வைத்தால் பரவாது நலம் தருவர். முன்பு திருநள்ளாறு தர்பை புல் வளரும் காடாக இருந்தது. சனீஸ்வரன் கோயிலுக்கு திருநள்ளாறு தர்பை புல் வளரும் காடாக இருந்தது. ஆகவேதான் அங்கு வீற்றிருக்கும் ஈஸ்வரனுக்கு தர்பாரண்யேஸ்வரர் என்று பெயர். திருநள்ளாறு கோவிலில் தர்பை புல்லே தல விருட்சமாக வழங்கப்படுகிறது. இவ்வாறு நிறைய பல பல பெருமைகளை நம்ம சொல்கிறோம். இந்துக்கள் அனைவரும் ஜாதி மத வேறுபாட்டால் வேற்றுமையாளர்கள் அல்ல. அனைவரும் நாம் இந்துக்கள், பாரத தாயின் புதல்வர்கள். எல்லோரும் அவரவர்களால் முடிந்தவற்றை கடைபிடித்து வாழ்க்கையில் வளமும் பலமும் நலமும் பெற இந்த வேளையிலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். குறை நிறைகள் இருந்தால் தயவு செய்து மன்னிக்கவும். குறைகள் இருந்தால் பாராட்டவும். குறைகள் இருந்தால் எனக்கு தெரிவிக்கவும், திருத்திக் கொள்கிறேன். நிறைகள் இருந்தால் பாராட்டவும். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் எல்லோருக்கும் குற்றம் குறை இருப்பின் யாரையும் இது இன்சல்ட் பண்ணுறதுக்காகவோ குறை கூறுறதுக்காகவோ இல்லை, மன்னிக்கணும். Ramaswamy from Kumbakonam. இந்த தர்பப்புல்லோட மகிமை நம்ம தொன்று தொட்டு பண்ணுறோம், எல்லாருக்குமே தெரியும். சொல்லணுங்கிறது எனக்கு கிடைச்சிது சப்ஜெக்ட்டு. அதை படித்து அதை வந்து உங்களுக்கு பகிர்ந்துட்டேன். நன்றி, நன்றி, நன்றி. மிக்க மகிழ்ச்சி.